சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து கருட புராணத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்ட் ஸ்க்ரீனில் பிளேலிஸ்ட்டில் பின் பண்ணியிருக்கேன், நேராக தான் அதையும் பாருங்கள். போன தடவை தொடர்ச்சியை பார்க்க போகிறோம். மனுஷங்களுக்கு உடல்நிலை சரியில்லாதப்போ மருந்து எப்படி சாப்பிட்றாங்களோ அது மாதிரி தான் மனநிலை சரியில்லாதப்போ புராணங்கள் மருந்தாக பயன்படுது. இதை தெரிஞ்சுக்கணும். இதை பற்றி தான் நம்ம போன வீடியோவில் பார்த்துருக்கோம். அதோட தொடர்ச்சி பிரேத ஜென்மம் விளைவிக்கிற துன்பம் முதல் தலைப்பு. கருடன் கேசவனை தொழுது, சுவாமி, பாவங்கள்ல எத்தகைய பாவத்தை செஞ்சவன் பிரேத ஜென்மத்தை அடையிறான், அந்த பிரேத ஜென்மங்கள்ல இருந்து எப்படி நீங்குறான், அந்த பிரேத ஜென்மத்தோடு பூ உலகில் சஞ்சரிப்பது உண்டா, இல்லைன்னா யமனோட காவல்லையே கிடப்பானா, இது எல்லாம் அடியனுக்கு விளக்கமா சொல்லணும்னு கேட்குறான். திருமால் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. மற்றவரோட பொருளையும் மனைவியையும் அபகரிப்பவன் எவனோ அவனே இறந்ததுக்கு அப்புறமா வேறு சரீரத்தையும் அடையாமல் காற்று ரூபமா பிரேத ஜென்மத்தை அடைஞ்சு பசி தாகத்தோடு வருந்தி யமனோட காவலையும் நீங்கி எங்கேயும் திரிவான். யார் ஒருத்தன் இறந்தவர்களோட பொருள்களை அபகரிச்சுக்கிறாங்களோ தீயாய் நரகங்கள் எல்லாம் அனுபவிப்பான். மோசம் செஞ்சு அபகரிக்கக்கூடிய பாவியா இருந்தா கொடும்பாவி ஒருவனும் இருக்க மாட்டான். பிரேத ரூபத்துல யாரையும் நிம்மதியா இருக்கவும் விட மாட்டான். பித்ருக்களோட தினத்துல பிதுர்களை வீட்டுக்குள்ள போக விடாம தடுத்து துரத்துவான். அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க எதையுமே அனுபவிக்க விட மாட்டான். தன் புத்திரன் முதலியோருக்கு சந்ததி உண்டாகாமல் வம்சம் நாசமடையும்படி செய்வான். அவங்களுக்கு பல துன்பங்களை உண்டாக்கி வருத்தப்படுவான்னு சொன்னாரு. அப்ப பறவை வேந்தன் பெருமாளை நோக்கி, ஆதிமூர்த்தி, பிரேத ஜென்மம் அடைஞ்சவங்க வேற என்ன செய்வாங்க, எந்த விதமா அவன் தோற்றமளிப்பான், பிரேத ஜென்மம் அடைஞ்சிருக்கிறான் அப்படின்றத எப்படி அவனால தெரிஞ்சுக்க முடியும், இதை தயவு செஞ்சு சொல்லுங்கன்னு கேட்கிறான். பிரேத ஜென்மம் அடைஞ்சவன் தான் சார்ந்த குலத்தையே அதிக பிடிப்பான். தர்மங்கள் தானங்கள் செய்யறவங்களுக்கும் ஹரிநாம சங்கீர்த்தனம் செய்பவங்களுக்கும் திருவன பத்ரி முதலிய ஸ்தலங்களுக்கு தீர்த்த யாத்திரை செய்யறவங்களுக்கும் பிரேத ஜென்மம் அடைஞ்சவனால ஒரு துன்பமும் வராது. நற்கர்மம் எதையுமே செய்யாதவனும் பாகவதரை நிந்திப்பவனுக்கும் தெய்வ பக்தி இல்லாதவனுக்கும் புலால் உண்றவனுக்கும் மது அருந்துபவனுக்கும் பொய் சொல்பவனுக்கும் பிரேத ஜென்மம் அடைஞ்சவனால அதிகமான துன்பங்கள் உண்டாகும் சொன்னாரு. சுற்றத்தாரோடு ஒற்றுமை இல்லாமல் மனம் வேறுபட்டு வாழ்வதற்கும் பசுக்களை போஷிக்க முடியாமல் போவதற்கும் நண்பனோடு விரோதிக்க நேரத்தாலும் வைதிக உபவாச தினமான ஏகாதசி தினத்துல அன்னம் சாப்பிடுதலும் ஹரி பக்தி செய்ய முடியாமல் வாழ்நாள் வீணாவதற்கும் ஜப ஹோமங்களை செய்ய முடியாமல் போவதற்கும் தந்தை தாயாரை இகழ்வதற்கும் அயலவரை கொல்ல முயற்சிப்பதற்கும் இழந்தோர் செய்யக்கூடிய தொழிலை செய்து பிழைக்க நேரிடுறதற்கும் அதர்மங்களையே எண்ணுதலும் பிதுர் கர்மங்களை விக்னத்தால் தடைபட்டு குறைபட்டு போதலும் புத்திரன் பகைவனைப் போல தூசிப்பதற்கும் மனைவியுடன் சேர்ந்து வாழ முடியாமல் நெடு நாட்கள் பிரிந்து வாழ்வதற்கும் இவைகளெல்லாம் பிரேத ஜென்மத்தை அடைந்தவனாலேயே தோன்றுவது. கருடா, யாருக்கு பிரேத ஜென்ம தோஷம் நேரிடுகிறதோ துக்கமும் துன்பமும் சூழ்ந்து கொண்டே இருக்கும். பிரேத ஜென்மத்தை அடைந்தவன் பயங்கரமான முகத்தோடும் வாள் போன்ற பற்களோடும் தன் குடும்பத்தாரின் கனவில் தோன்றி ஐயோ என்னை காப்பாற்றுவோர் யாரும் இல்லையா என்று பசி தாகத்தோடு வருந்துவான். என் பிரேத ஜென்மம் நீங்கவில்லை என்று கதறுவான் என்று சொல்கிறார் உடலை விட்டு விலகுறப்ப நம்ம வாழ்ந்து முடிச்சு விட்ட வாழ்க்கை முழுவதும் மூலை முடுக்குகள் உட்பட நம்மளோட மனக்கண் முன்னாடி படக்காட்சி மாதிரி ஒரு கணம் தோன்றி மறையும்.
ஆவி வடிவம் திருமால்.
நம்ம பெற்ற அனுபவங்கள், நாம புரிஞ்ச நல்ல வினை தீவினை, நாம அடைந்த வெற்றிகள் தோல்விகள், நம்மளோட விருப்பு வெறுப்புகள் எல்லாமே ஒருங்கிணைஞ்சு ஆத்மாவோட சூட்சம ஒளியில பதிவாகிடுது. காரண சரீரத்தால் நிறுத்தி வைக்கப்படக்கூடிய இந்த பதிவோட வினை பயனாவே நம்மளோட அடுத்த நிலையும் நிர்ணயிக்கப்படுது. இதைத்தான் பகவத்கீதையும் திரும்ப திரும்ப சொல்லுது. ஒருத்தன் எவ்வளவுதான் தன்னோட வாழ்நாள்ல தீய செயல்கள் செஞ்சிருந்தாலும் அவனோட மரணம் நிகழ்ற கணத்துல இருக்கக்கூடிய அவனோட மனநிலையே அவனோட அடுத்த பிறப்பை தீர்மானிக்குதுன்னு சொல்லுது. இதையத்தான் சைவ மதமும் மறைபொருளா சொல்லுது. மரணம் ஏற்படக்கூடிய நேரம் எதிர்வு கூறப்பட முடியாததுனால எப்பவுமே இறைவனே நினைச்சு கொண்டிருக்கும்படி அது சொல்லுது. நம சிவாயா இல்லைன்னா சரவணபவ இல்லைன்னா சிவ சிவா அப்படின்றதும் நம்மளோட பிள்ளைகளுக்கு தெய்வங்களோட பெயரை வச்சு அழைப்பதும் இந்த இறை நினைவை எப்பவுமே மறக்காமல் இருக்கிறதுக்காக தான் அப்படின்னு நான் கருதுறேன். விரதங்கள், ஆலய தரிசனங்கள், தீட்சைகள் இதே நோக்கத்துக்காக தான் அனுஷ்டிக்கவும் படுது. ஆனா இது எல்லாருக்குமே அவசியம் கிடையாது. ஆசைகள்ல அவங்களோட மனசை அதிகமா அலைப்பாய விடாதவங்களுக்கு இந்த சித்தர்களாகவோ ஞானிகளாகவோ இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனாலும் ஆலய வழிபாடானது அதோட உண்மையான நோக்கத்துல இருந்து விலகி ஆசைகளையும் ஆணவத்தையும் தனி மனித அகங்காரங்களையும் வளர்க்கக்கூடிய ஒரு இடமா தான் மாறிட்டு வர்றது அப்படின்றது ரொம்ப கவலைக்குரியதா இருக்கு. அடுத்ததா தோஷ பரிகாரமும் முதன்மையானவர்களை பூஜை செய்தலும் இதை பத்தி பார்ப்போம். நைமிசாரண்ய வாசிகளை இப்படி திருமால் சொன்னதும் கருடாழ்வார் ஸ்ரீமத் நாராயணமூர்த்தியை தொழுது வணங்கி பிரேத ஜென்மத்தை அடைந்தவன் அந்த ஜென்மத்திலிருந்து எப்படி நீங்குறான், எவ்வளவு காலம் ஒருத்தருக்கு பிரேத ஜென்மம் பிடிச்சிருக்கும், இதையெல்லாம் சொல்லணும்னு பிரார்த்தனை செஞ்சான். திருமால் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. பிரேத ஜென்மத்தை அடைஞ்சவன் தன்னோட உறவினர்களோட கனவுல தோன்றினாலும் துன்பத்துக்கு மேல துன்பங்கள் செஞ்சாலும் அதை பத்தி பெரியவங்க கிட்ட தெரிவிச்சு அவங்க விதிக்கிற தர்ம விதிகள்ல சித்தம் வச்சு மாமரம், தென்னை மரம், செண்பகம், அரசு முதலிய விருட்சங்களை வச்சு பயிர் செய்யணும். மலர் செடிகளை உண்டாக்கி நந்தவனம் அமைக்கணும். பசு கூட்டங்களை வயிறார மேய்வதும் பொருட்டு பசும்புல் வளர தக்க நிலங்களை பகிர்ந்தளிக்கணும். தண்ணீருக்காக குளம் வெட்டணும். பகவத் கைங்கரியம், பாகவத கைங்கரியம் இது எல்லாத்தையும் செய்யணும். கங்கை, யமுனை, காவிரி, தாமிரபரணி முதலிய நதிகள்ல நீராடி தான தர்மங்களை செய்யணும். துன்பங்கள் எப்படி வர்றதோ அப்ப எல்லாம் இவற்றை எல்லாம் அவசியம் செய்யணும். செய்யல அப்படின்னா துன்பங்கள் மேலும் மேலும் விருத்தியாகிட்டே தான் போகும். பிரேத ஜென்ம தோஷத்தால தர்ம செயல்கள்ல புத்தி நாடாமல் இருக்கக்கூடும். பக்தியும் ஏற்படாமல் போகலாம். புத்தி நாடாவிட்டாலும் பக்தி வராவிட்டாலும் எவன் ஒருத்தன் ஊக்கத்தோட முயன்று அந்தந்த தர்ம செயல்களை செய்யறானோ அவன் இன்பம் அடைவான். அதனால பிரேத ஜென்மத்தை அடைஞ்சவனும் இன்பம் அடைந்து பூ உலகத்தையும் அடைஞ்சு அங்க தன்னோட பிரேத சரீரத்தை நீக்கி கொள்வான். அவன் தனது குலம் விளங்க ஒரு புத்திரனையும் உண்டாக்கி கொள்வான்னு சொன்னாரு. அதுக்கு கருட பகவான் திருமாலை நோக்கி, ஒருவனுக்கு தன் குலத்தில் ஒருவன் பிரேத ஜென்மம் அடைந்திருக்கிறான் என்பது தெரியவில்லை. அந்த பிரேத ஜென்மம் அடைந்தவன் சொப்பனத்தில் வந்து சொல்லவும் இல்லை. அப்படி இருக்க அவனுக்கும் அவன் குலத்தினருக்கும் துன்பம் மட்டுமே உண்டாகிறது. அவன் பெரியவர்களிடம் அந்த விஷயத்தை சொல்லி செய்ய வேண்டியவை என்ன என்று கேட்கிறான். அவர்களும் பிரேத ஜென்ம தோஷத்தால தான் இத்தகைய துன்பங்கள் நேரிடுகின்றன என்று சொல்கிறார்கள். அப்ப அவன் செய்ய வேண்டியது என்ன, இது எல்லாத்தையும் சொல்லணும்னு கேட்கிறான். திருமால் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி சமயங்கள்ல பெரியோர் செய்யறத சத்தியம் அப்படின்னு உறுதியா நம்பணும். ஸ்நானம், ஜபம், ஓமம், தானம், தவம் இதால ஒருத்தன் தன்னோட பாவங்களை நிவர்த்தி செஞ்சுட்டு நாராயண பலி செய்யணும். நாராயண பலி அப்படின்றது என்னன்னா, அசாதாரணமான மரணம் அடைஞ்ச ஒருத்தரோட ஆன்மாவை விடுவிக்கிறதுக்காக செய்யப்படக்கூடிய ஒரு சடங்கு நாராயணன் நாகபலி. இது மரணம் அடைஞ்ச ஒருத்தரோட ஆன்மாவை விடுவிக்கிறதுக்காகவும் நாகப்பாம்பை கொன்றதுனால ஏற்படக்கூடிய பாவத்திலிருந்து விடுபடக்கூடிய ஒரு சடங்கு. பாவங்களை நிவர்த்தி செஞ்சுக்காம நாராயண பலி செய்யறதுக்கு முயன்றோம் அப்படின்னா அது நிறைவேறாமல் செய்யற பொருட்டு பூத பிரேத பிசாசுங்கள் பெரிய தடைகளை ஏற்படுத்திடும். புண்ணிய காலங்கள்ல புண்ணிய கஷேத்திரங்கள்ல பிதுர்களை குறிச்சு எவன் ஒருத்தன் தான தர்மங்களை செய்யறானோ அவன் பூத பிரேத பிசாசங்களால தொந்தரவும் துன்பமும் அடைய மாட்டான். சரீரத்தை உண்டாக்குறதுனாலையும் நல்ல நெறிகளை போதிக்கிறதுலையும் தாய் தந்தை குரு மூன்று பேரும் முதன்மையானவங்க. எந்த காலத்துலயும் அவங்கள பூஜை செய்யறது மனுஷனோட கடமை. தாய் தந்தை மறிச்சதுக்கு அப்புறமா, அதாவது இறந்ததுக்கு அப்புறமா அவங்கள குறித்து தானம் தர்மங்களை யார் ஒருத்தன் செய்யறானோ அவற்றின் பயனை அவனே அடையிறான். புத் அப்படின்ற நரகத்துல இருந்து தாய் தந்தையரை கரையேற்றுவதனாலேயே மகனுக்கு புத்திரன் அப்படின்ற பெயரும் உண்டானது. யார் ஒருத்தர் தாய் தந்தையர் சொன்னபடி நடக்காம தன் பெண்டு பிள்ளைகளோட சொற்படி நடக்கிறாங்களோ புலையனிலும் புலையனாவான். கிணற்றிலாவது நதியிலாவது விழுந்து இறந்தவன், வாளால் வெட்டப்பட்டு இறந்தவனுக்கும் தற்கொலை செய்து கொண்டவனுக்கும் ஓராண்டு காலம் வரையிலும் எந்தவித கிரியைகளும் செய்யலாகாது. கர்மம் செய்வதற்கும் குடும்பத்தில் திருமணம் முதலிய வைபவங்களை விசேஷ தர்மங்களையும் செய்யலாகாது. தீர்த்த யாத்திரை, சேஸ்திராடனம் முதலியவற்றிலும் ஈடுபடலாகாது. வருஷ முடிவில் கர்மம் செஞ்சு அதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் செய்யலாம்னு சொன்னாரு. இந்து மதத்துல காமம் பற்றிய கோட்பாடு சமுதாய நன்மையை மையப்படுத்தி உருவாக்கப்பட்டிருக்கு. ஒரு தொழில் ஸ்தானத்துல, அதாவது அலுவலகம் இல்லைன்னா தொழிற்சாலை, பணியிடம், இந்த மாதிரி இடத்துல ஒரு தடவை காம நடவடிக்கை, அதாவது உடல் உறவு நிகழ்ந்துட்டு அப்படின்னா அங்க இருந்து தொழில் தேவதை வெளியேறிடும். காம தேவனோட ஆட்சி துவங்கிடும். காமம் சார்ந்த நடவடிக்கைகள் நடந்தா தொழில் நலிவடைய துவங்கிடும். ஒரு பெண்ணை அவளோட அனுமதி ஆசை இல்லாம அவகிட்ட உறவு கொண்டோம் அப்படின்னா அந்த வினாடி முதல் அந்த ஆணோட வாழ்க்கை, குடும்ப அமைப்பு சர்வ நாசமடைய துவங்கிடும். ஒரு தனி மனிதனோட நிலையே இப்படி அப்படின்னா இந்த தவற ஒரு நாட்டோட மன்னன் செஞ்சா என்ன ஆகுன்றதை யோசிச்சு பாருங்க. இதுக்கு கருட புராணத்துல என்ன தண்டனை தெரியுமா? விந்து கடல்ல வாழ்க்கை வாழணும், இதுதான் தண்டனை. விந்து தான் அவங்களுக்கு மூன்று வேளை உணவும். இதோட தொடர்ச்சியா அடுத்த ஒரு பதிவுல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.